பொதுவாகவே கீரையை நம்மளோட உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் இந்த அரைக்கீரையை குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள் தங்களோட உணவில் வாரத்தில் மூணு நாலு நாள்னு அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பிரசவத்தின் போது அவங்களுக்கு ஏற்பட்ட வலி, அந்த பலன் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம டெலிவரிக்கு முன்னாடி நிறைய சாப்பிட்டு உடம்பெல்லாம் தேத்தி நல்லா சத்தம் வச்சுருப்போம். ஆனால் அந்த டெலிவரி டைமில் நமக்கு இழந்த இழப்பெல்லாம் இந்த டெலிவரி இந்த அரைக்கீரையானது நமக்கு மீட்டு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அடிக்கடி இந்த கீரையை நம்ம கூட்டாவோ பொரியலாவோ ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த அரைக்கீரையை சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு கூட்டு மாதிரி எப்படி செய்யறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரைக்கீரையை இந்த மாதிரி கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். துவரம் பருப்பை ஒரு அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை ஊற வச்ச பருப்பு கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. இதுவே தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களாக இருந்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்காங்க. ஏன்னா தாய்ப்பால் சுருக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியெல்லாம் அந்த பருப்பு கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு நல்லா இதை கிடஞ்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுப்போம். அந்த பருப்பு விசில்லாம் ப்ரெஷர் போடுறதுக்கப்புறம் கிடஞ்சி ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வதக்கிக்கோங்க. அதை கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரைக்கீரையை போட்டு நல்லா ரெண்டு எல்லா பக்கமும் பரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ இந்த கீரை பார்த்தீங்கன்னா போடும்போது இவ்வளோ நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வதங்கினதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கம்மியாகி நல்லா சுருண்டு வறண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுப்போம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் தண்ணியும் கீரையும் தனியாக வடித்து எடுத்துட்டு கீரையும் இந்த பருப்போடு நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா ஒரு மத்து வச்சு கிடஞ்சி எடுத்துக்கோங்க. கிடஞ்சி ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்து தாளிப்புக்கு கொஞ்சமாக சீரகம், நான் ரெண்டு மூணு வ வரமிளகாய் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கிடஞ்ச கீரை கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.